ஏ தம்பிங்களா, எங்க போறீங்க? எங்க வீட்டுக்கு வாங்க. எங்க வீட்டுல பார்ட்டி நடக்குது, எங்க வீட்டுக்கு வாங்க. வாங்க, உள்ள வாங்க. இங்க விதவிதமான சாப்பாடெல்லாம் இருக்கு. இங்க chicken, mutton, tandoori biryani, tandoori chicken எல்லாம் இருக்கு. ஏன் அங்கேயே நின்னு பாத்துட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
சாம், அந்த வீட்ல யாரும் பார்ட்டி நடத்துறாங்க போல, நம்மளே கூப்பிடுறாங்க, வா நம்மள போலாம்.
ஏய், கொஞ்சமாவது மூளை இருக்கா? அந்த வீடை பார்த்தா பேய் வீடு மாதிரி இருக்கு. அவங்க கூப்பிடுறாங்கன்னு அப்படியே போயிடுவியா?
ஆ, அதெல்லாம் எனக்கு மூளைலாம் இருக்கு, நீ வரந்தானா வா, இல்லைன்னா நான் தனியாவே போய்ப்பேன். என்னால அந்த வீட்டுல நடக்கிற பார்ட்டிக்கு நான் போக தான்டா போறேன்.
ஏன் அங்கேயே நின்னு பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க, சிக்கன் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
ஏய் டாலிஷே, உனக்கு சுத்தமா மூளை கெட்டு போச்சுடா. இந்த குரலை கேட்டுமா உனக்கு தெரியல, அது ஒரு பேயோட குரல்டா, பேயோட குரல். ஏய், நீ மட்டும் இன்னைக்கு அந்த பார்ட்டிக்கு போனேன்னு வச்சுக்கோ, நீ திரும்பி வர்றது கஷ்டம்தான்.
ஏ போடா பயந்தாங்குழி, பேயா பார்ட்டி நடத்தினாலும் எனக்கு அதை பத்தினா ஒன்னும் கவலை கிடையாது. எனக்கு தேவை சாப்பாடு தான், நான் நல்லா சாப்பிட்டு தான் வர போறேன்.
தம்பி, நீங்க ஏன் இன்னும் அங்கேயே நின்னு பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க, சிக்கன் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
ஏய் டாலிஷே, அந்த குரலை கேட்டுமாடா அது இன்னும் உனக்கு பேயின்னு தெரியல. வேணாடா, நீ போவாத, நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
ஓ அப்படியா? அப்படின்னா நான் போற வழியில கேஎஃப்சி கூட்டிட்டு போய் நான் கேக்குறதெல்லாம் வாங்கி தரியா? அப்ப நான் உன் கூட வரேன்.
உனக்கு அறிவில்ல, இந்த இருட்டுல எங்கடா கேஎஃப்சி கடை இருக்க போது? நான் உனக்கு காலையிலேயே போதான் வாங்கி தரேன், வா இப்ப நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஏய், உன்னாலே இப்போ வாங்கி தர முடியாதுல, அப்படின்னா நீ கம்முனு இரு, நான் போய் அங்க சாப்பிட்டு தான் வர போறேன்.
சரி, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்ட, போய் சாப்பிட்டு வா. நீ போயிட்டு வர வரைக்கும் நான் இங்கேயே வெயிட் பண்றேன்.
ம் சரி இரு, நான் வரேன்.
கதவு திறந்துதான் இருக்கு, உள்ளே வா.
ஐயோ பேய்! ஐயோ அந்த கதவு வேற திறக்க முடியல, யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
வாடா பொடி பயலே, நான் சொன்னாதான் அந்த கதவு திறக்கும், இல்ல நான் திறக்கவே திறக்காது. வா, வந்து இந்த சேர்ல உக்காரு.
ஆண்டி, எனக்கு பார்ட்டினா ஒண்ணும் வேணாம், என்ன விட்டுருங்க, நான் போயிடுறேன் வீட்டுக்கு.
இங்க இருந்து பார்ட்டி பண்ணாம எல்லாம் போக முடியாது தம்பி. இங்க பத்தியா சிக்கன்.
ஓஹோ, என் சிக்கன் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டியா? ஒழுங்கா எனக்கு புது சிக்கன் வாங்கி கொடு, இல்லனா உன்னை சாப்பிட்டுருவேன்.
என்ன ஆண்டி, நீங்களே சிக்கன் சாப்பிட சொல்லிட்டு இப்படி சொல்றீங்க? சரி சரி இருங்க, வெளியே என் ஃப்ரெண்ட் இருக்கான், அவன்கிட்ட நான் ஃபோன் பண்ணி சிக்கன் வாங்கிட்டு வர சொல்றேன்.
ம், சீக்கிரம் போன் பண்ணு.
ஹலோ
ஹலோ சாம், இந்த பேய் என்ன புடிச்சு வச்சிருக்கடா. இதுக்கு ஒரு முழு சிக்கன் வாங்கி தரலன்னா என்ன விடாது போல இருக்கு.
டேய் பைத்தியக்கார பையா, உன்கிட்ட நான் எவ்வளவு தடவை சொன்ன உள்ள போவாதன்னு.
டேய், அட்வைஸ் பண்ண வேண்டிய நேரமாடா இது. இந்த பேய்க்கு சிக்கன் வாங்கி தரலன்னா என்ன விடாது போல இருக்குடா. சீக்கிரம் வாங்கிட்டு வா.
சரி சரி, நீ வெயிட் பண்ணு, நான் இங்க எங்கேயாவது சிக்கன் கடை இருந்ததுன்னா பார்த்து வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி சரி. ஆ என் ஃப்ரெண்டு வந்துட்டான்னு நினைக்கிறேன், நான் போய் வாங்கிட்டு வரட்டா?
நீ ஒண்ணும் போக வேண்டாம், நானே போய் வாங்கிட்டு வரேன், நீ இங்கே இரு.
ம் சரி.
இந்தாங்க இந்த சிக்கன் எடுத்துக்கிட்டு என் ஃப்ரெண்டை விட்டுருங்க.
ஆ, சிக்கனை கொடுத்துட்டல, இங்க இருந்து நீ போயிடு, உன் ஃப்ரெண்டு பின்னாடியே வருவான்.
ஆ சீக்கிரம் என் ஃப்ரெண்டை அனுப்பி வச்சிடுங்க.
ஏ பேய், அதான் என் ஃப்ரெண்டு சிக்கன் வாங்கி கொடுத்துட்டால, என்னை விட்டு நான் போயிடுறேன்.
சரி, இங்க இருந்து ஓடிப்போ. ஆ, இந்த எல்லா சிக்கனையும் நானே சாப்பிட போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு பார்ட்டி பண்ணலாம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
ஏ சாமி, இந்த இருட்டுல எப்படி நீ அவ்வளவு பெரிய சிக்கனை வாங்கிட்டு வந்த?
அது உனக்கு சிக்கன் யாரா சொன்னா? அது லப்பர் பால்ரா, லப்பர் பால். அதுல நான் பெயிண்ட் அடிச்சு எடுத்துட்டு வந்தேன்.
என்னது லப்பர் பாலா? ஏ அந்த பேய் நம்மள பிடிக்க போகுதுடா, வாடா ஓடு.